நம சிவாயம் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே உங்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வராகி ஐந்து நிமிடத்தில் ஏன்னா இப்போ எல்லோரும் ஷார்ட்ஸ் போடுறாங்க ஒரு நிமிஷத்தில் போடுறாங்க பாதையே மூணு நிமிஷமாக கொஞ்சம் எக்ஸ்டன்ட் பண்ணியிருக்கிறாங்க ஆனால் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ராசி பலனை சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஏன்னா கார்த்திகை மாதம் நாம் எப்பொழுதுமே தனியாக பதிவுகள் போடுவது உண்டு கொஞ்சம் நேரமின்மை காரணமாக நிறைய இருந்தது நிறைய பரிகாரங்கள் வெளியூர்லாம் போனதால் ஐந்தே நிமிடத்தில் கார்த்திகை மாத ராசி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுது கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் இது எல்லாருக்கும் ஒரு சிறப்பு கார்த்திகை மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் இது ஒரு தனி சிறப்பு இயல்பு நிலைக்கு சனி பகவான் வந்திருக்கிறார் சார் ஒம்பது கிரகத்துல முக்கியமானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயுள் காரகன் அவர் தான் அல்லது வந்து ஆரோக்கிய காரகன் அவர்தான் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர் அவர்தான் வேலை வாய்ப்புகள் தரக்கூடியவர் அவர்தான் தொழில் அமைப்புகளை சிறப்பாக செய்யக்கூடியவர் தொழில அமைச்சு கொடுக்கக்கூடியவர் அவர்தான் வருமானம் தடையில்லாமல் எந்த காரியத்துக்கும் தடை போடாமல் இருக்கணும்னா அவருக்கும் காரணகர்த்தா அவர் தான் ஜெயிக்கணும்னா அவருடைய அனுமதி வேணும் அப்போ ஒரு மனிதனுக்கு எந்த நன்மை நடைபெற வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு சனி பகவான் வந்து வழிவிடணும் அவர் வழி வழிவிட்டாதான் உங்களுக்கு நல்லதே நடக்கும் உங்களுக்குன்னு இல்லைங்க எல்லாருக்கும் அது புல் பூண்டு பூச்சியானாலும் சரி தான் பறவையானாலும் சரிதான் சனி பகவான் வழிவிடுவாரியானால் எந்த உயிரும் உய்வு பெறும் அப்போ அப்பேற்பட்ட சனி பகவான் இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன இருக்காருங்க வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் வக்ர நிவர்த்தினா என்னென்னா அவர் வந்து கொஞ்சம் நார்மல் பொசிஷனுக்கு இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறார் இத்தனை நாள் அவர் இயல்பு நிலையில் இல்லை அப்போ இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் ரெண்டு விஷயம் முதல்ல சூரிய பகவான் தனக்கு கேந்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய நாலாம் பாவத்தில் இருக்கிறார் சூரியன் விச்சக ராசியில் இருக்கிறாருங்க அதே போல் சனி பகவான் கும்ப சூரியனுக்கு கேந்திரம் வாங்கியிருக்கிறார் பாருங்கள் அந்த சனிக்கு கேந்திரம் குரு வாங்கியிருக்கிறாருங்க புரியுதா அந்த சனி பகவானுக்கு நாலாவது வீட்டில் யார் இருக்காருங்க குரு பகவான் அமைந்திருக்கிறார் அந்த குரு பக்ரகதியில் இருக்கிறார் அப்போ மூன்று அந்த மூன்று கிரகங்கள் கேந்திரஸ்தானத்தில் இருக்கின்றன அதே போல மூணு கிரகம் திரிகோணத்தில் இருக்கு செவ்வாய் ராகு கேது இவங்க மூணு பேரும் திரிகோணத்தொடர்பு இருக்கிறார்கள் அப்போ இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில் அபரிமிதமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது உலகம் முழுவதும் வாழக்கூடிய இனதன்மை அன்பர்களே அபரிமிதமான ஒரு வளர்ச்சி நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாகவும் நினைத்த காரியத்தை எல்லாம் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தருகிறது நிறைய அன்பர்கள் நிறைய கஷ்டத்தில் இருக்கிறீங்க எனக்கு தெரியும் உங்களுடைய கஷ்டங்கள் அதாவது குடும்ப கஷ்டமாக இருக்கலாம் குடும்பத்தொட்டு பிரிஞ்சு வெளியில் வந்திருக்கலாம் சொத்து பிரச்சனைகள் இருக்கலாம் வரவேண்டிய பணங்காசுகள் இருக்கலாம் நிறைய ப்ராப்ளம்ஸ் ஸோ அந்த கஷ்ட நஷ்டங்கள்லேருந்து நீங்கள் நீங்கி கஷ்டங்கள் நீங்கி வெற்றி என்னும் பெரிய அந்த ஓப்பன் கிரவுண்டுக்கு வரப்போகிறீங்க ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த கார்த்திகை மாதம் நிலவுகிறது மெயினாக இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கக்கூடியவங்க கூடியவங்க ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு நன்மை ஒரு நல்ல மருத்துவம் அமையலை ஒரு நல்ல டாக்டர்ஸ் அமையல சி இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் இவற்றிலிருந்து இருந்து தான் உங்களுக்கு விடுதலை ஏற்பட்டு அற்புதமான முறையில் நல்ல யோகங்கள் அமைகிறது என தருமை அன்பு நேயர்களே சரி வாருங்க ஒரு ஒரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது இந்த கார்த்திகை மாதம் என்ன சொல்வதுன்னு பார்க்கலாம் அன்பாக இருந்த கும்பராசி அன்பர்களே கும்பராசி என்பர்களே இந்த மாதம் டிசம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு பக்கம் கும்பராசிக்கு ஜென்ம சனி இந்த ஜென்ம சனியில் எப்போது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி சனி பகவான் வக்கரகதி அடைந்தாரோ அன்னிலிருந்தே பலவிதமான குழப்பங்கள் பலவிதமான பிரச்சனைகள் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லாமல் புது புது பிரச்சனைகள் வேறு ஒரு அஞ்சு மாதத்தில் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் இந்த அஞ்சு மாதத்தில் புது பிரச்சனைகள் அப்போ இந்த நவம்பர் பதினஞ்சோட முடிஞ்சு நவம்பர் பதினாறுலேருந்து இயல்பு நிலைக்கு கும்பராசி என்பர்கள் வந்துவிட்டாங்க அப்போ இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் எந்தெந்த புது புது பிரச்சனைகள் எல்லாம் வந்ததோ அந்த மீன்பிள்ளி அபமானங்கள் வந்ததோ அல்லது தலைமுனைவுகள் வந்ததோ வீட்டுக்கார ரொம்ப நல்லா வருங்க சாமி இப்படி சொல்லிட்டாங்க அவரை என் பையன் ரொம்ப நல்லவன் சாமி இப்படி பண்ணிட்டாங்க ஸ்கூல் ப்ராப்ளமாக இருக்கலாம் விளையாடற இடத்துக்கு போன இடத்துல பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது எதாவது கீழே உழுந்துருக்கலாம் அடிபட்டு இருக்கலாம் ஆப்ரேஷன்ஸ் இருக்கலாம் உடல்நிலை குறைவுகள் ஏற்பட்டிருக்கலாம் அது பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் அப்போ இந்த அஞ்சு மாதத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லாமல் புது பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும் அந்த மாதிரி பலவிதமான ஸ்கூல் பசங்க பொறுப்பு இல்லாமல் இருக்கிறது பசங்க படிக்காமல் இருக்கிறது சொல்ற பச்சை கேட்காமல் இருக்கிறது பசங்க வீட்டுக்கு அடங்காமல் இருக்கிறது இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய கும்பராசி அன்பர்களே அதே போல் பெரியவங்களாக இருந்தாலும் குடும்பத்துக்கு அட்ரஸ் பண்ணாமல் இருக்கிறது ஏற்ற தாழ்வுகளோடு பெற்றோர்கள் பார்ப்பது ஒருத்தரை வசதியாகவும் ஒருத்தரை வந்து தாழ்ந்தும் பேசுவது குடும்ப பிரச்சனைகள் இப்ப இதெல்லாமே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நிச்சயமா ஒரு அஞ்சு மாசத்துக்கு ஒரு ட்ரபிளை கொடுத்துருக்கோம் குறிப்பா உடல்நிலை ஆரோக்கியம் கடுமையான நோய்கள் கடுமையாக படுத்தி எடுக்கிறது இன்னும் கூட அந்த பாதிப்பு இல்லாமல் பாதிப்பு குறைஞ்சிருக்காது கும்பராசி நமக்கு தெரிந்த ஒரு அன்பு தெய்வம் ஒரு சின்ன வயசு பொண்ணு சின்ன வயசு பொண்ணுங்க முப்பத்தாறு வயசு தான் ஆகுது குழந்தைகள் இருக்கிறாங்க தஞ்சாவூரில் இருக்கிறாங்க தஞ்சாவூர் பக்கத்தில் பாபநாசம் பாபநாசத்தில் இருக்கிறாங்க ஆனாலுமே கூட பாருங்கள் இந்த உடைய தாக்கம் அழுக்கு எட்டாம் பாபம் அங்கே வேலை செய்யுது கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்புறம் நம்ம இடத்துல வராங்க வாராகி இடத்துல வராங்க வாராகி வழிபாடு செய்து இப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல மருத்துவர் கிடச்சி டயாலிசிஸே வேணாம் காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு வந்துருக்கிறாங்க அந்த பெண் அந்த குடும்பத்தார் அதனுடைய கணவன் எல்லாரும் கையெடுத்து கும்பிட்றாங்க சாமி ரொம்ப சந்தோஷம் சாமி அப்ப அந்த அளவுக்கு அந்த குடும்பமே காப்பாற்றப்பட்டு விட்டது குலதெய்வ ஆசீர்வாதம் சனி பகவானுடைய ஆசீர்வாதம் அன் எல்லாத்துக்கும் மேல சிவபெருமான் அன்னை வாராகியின் திருவருள் சார் ஒரு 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 தாசர் ஒரு பெண்ணு தாசர் சுமங்கலி தாசர் அந்த குடும்பத்தில் அடையாளம் அப்போ போல் உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் எனக்கு கூட அப்படி இருக்குது சாமி எங்கள் பையனுக்கு இருக்குது என் பொண்ணுக்கு இருக்குது என் எங்கள் அப்பாவுக்கு இருக்குது எங்கள் அம்மாவுக்கு இருக்குது ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அது சம்பந்தப்பட்ட ஆயுள் பாவம் எங்கே குறைஞ்சிருமோன்ற மனசில் பயம் இருக்குது இப்படியெல்லாம் உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் எனதருமை கும்ப ராசி அன்பர்களே அவையெல்லாம் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு உடல்நிலை ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் கவலை வேண்டாம் காப்பாற்றப்படுவீர்கள் மாத்திரை இல்லாத வாழ்க்கை ஆஸ்பத்திரிக்கு போகாத ஒரு வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கையை பெறுவீர்கள் வாராகியின் திருவருள் கை கூட்டும் நல்ல ஆசிகள் போல் மனக்குழப்பம் பெரிய டிப்ரெஷன் கும்ப ராசி என்பர்களுக்கு தொடர்ந்து மிகப்பெரிய டிப்ரெஷன்ஸ் மனக்குழப்பங்கள் அப்போ அந்த மனக்குழப்பங்கள் இருக்குமே ஆனால் கும்ப ராசி என்பர்களே அந்த மனக்குழப்பங்கள் விலகும் அப்படியே ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தால் டிப்ரெஷனில் கொண்டு போய் விட்டுவிடும் அதுதான் விஷயம் அப்போ மனக்குழப்பங்கள் விலகும் அதோடு மட்டுமல்ல கும்பராசி அன்பர்களே இந்த மனக்குழப்பங்கள் விலகி நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகும் ஏதோ ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும் ஏதோ ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும் அது ஏதனும் மறைமுகமான பிரச்சனையாக இருக்குமோ யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சுருப்பாங்களோ நமக்கு ஏதேனும் செய்வினை கோளாறுகளாக இருக்குமோ இப்படி எல்லாம் மனசு யோசிக்கும் அப்போ அந்த மாதிரி மன பிரச்சனைகள் இருக்கும் மனக்குழப்பங்கள் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் விலகி சிறப்பான முறையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும் வாழ்க்கையில் நிம்மதி பிறக்கும் கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே நான் சொன்னேன் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும்னு சொன்னேன் ஸோ அதே போல கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும் கவலை வேண்டாம் அதே போல தொழில் அமைப்புகள் பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் கும்பத்துக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய் விருச்சகம் அது யார் இருக்காங்க ஏழாம் அதிபதி சூரியன் இருக்கிறான் சூரியன் புதனும் அஞ்சாம் அதிபதியும் அஞ்சு எட்டு அஞ்சு ஏழு எட்டு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் பத்தாம் இடத்தில் அமைந்து அந்த பத்துக்குடைய மூணு பத்துக்குடைய செவ்வாய் ஆறாம் பாவத்தில் அமைந்திருக்கிறார் அதனால தான் நான் முன்னாடி பதிவில் சொன்னேன் இது ஒரு விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொன்னேன் இந்த ராகு செவ்வாய் சூரியன் சேர்க்கை உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு பார்க்கலாம் வாருங்கன்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான் அவ கடுமையான காம்பினேஷன்ஸ் ஆறு ஏழு எட்டு அதோடு கூட உங்கள் பத்தாம் அதிபதி அப்புறம் நிச்சயமாக கும்ப ராசி என்பர்களே காலம் நேரம் கடுமையானதாக அமைந்துள்ளது இருந்தாலுமே கூட தொழில் அமைப்புகளுக்கு இது ஒரு நல்ல யோகமான காலம் பொதுவாகவே கும்பராசி என்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் அல்லது வந்து அரசாங்கத்துறையில் உட்படக்கூடியவங்களாக இருக்கலாம் அரசாங்கம் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவங்களாக நீங்கள் இருக்கலாம் எனி பிஸ்னஸ் பில்டராக இருக்கலாம் லேண்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் அல்லது பிறகு ரெசார்ட்ஸ் வச்சு நான் பல ஏக்கரில் ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் விவசாயிகளாக இருக்கலாம் விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் மெடிக்கலாக இருக்கலாம் ஹார்ட்வேர்ஸாக இருக்கலாம் கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸாக இருக்கலாம் டெக்ஸ்டைல்ஸ் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம் பில்டர்ஸாக இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டு ஷேர் மார்க்கெட்டு ஃபார்மா மார்க்கெட்டிங் இன்சூரன்ஸு இந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்ய ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாகவும் நீங்கள் இருக்கலாம் அப்போ கும்பராசி என்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் மிக சிறப்பானதாக இருக்கும் தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் எனதொருமை கும்பராசி என்பர்கள் அதே போல உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் உடல்நிலை ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை அதே தான் மறைமுகமான பிரச்சனைகள் சொல்லியிருக்கிறேன் செய்வினை கோளாறுகள் சொல்லியிருக்கிறேன் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் உடனடியாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் சரி திருமண யோகங்கள் எப்படி அமையும் ஏன்னா கும்பராசிக்கு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு கிடந்தலாம் கும்பல பசங்கள் இருக்குது அன்னைக்கு நாற்பது நாற்பத்தோரு வயசு ஒரு பொம்பளை பெண்ணு வருது மேட்சா இல்ல அப்படின்னு அப்போ அந்த அந்த கிரகம் அங்க வேலை செய்யுது அந்த அந்த பெண்ணுடைய ஜாதகம் அங்க வேலை செய்யுது புரியுதுங்களா அப்ப அது மாதிரி திருமண தடைகள் நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல பொம்பளை பசங்க இருக்கா முப்பத்தெட்டு வயசு அஞ்சு வயசு வித்தியாசத்தில் நீங்க மாப்பிள்ள பார்க்கலாம் அஞ்சு வயசு ஆறு வயசில் மாப்பிள வித்தியாசம் பார்க்கணும் அப்படி இருக்குமே ஆனால் திருமண யோகங்கள் கை கூடும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் மூன்றாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளி போன திருமணங்கள் வயோதிக திருமணங்கள் அப்ப திருமண யோகங்கள் கை கூடும் திருமணத்துல திருமண வாழ்க்கையில் சிறப்பானதாக இருக்கும் அதே போல கணவன் மனைவியுடைய ஒற்றுமை மேலோங்கும் பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்களே பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேருவார்கள் அதே போல கணவன் மனைவிடைய நல்ல ஒற்றுமை மேலோங்கும் கும்பராசி என்பர்களே அதே போலத்தான் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியமும் சிறப்பானதாக இருக்கும் இந்த மாதம் இந்த செவ்வாய் ராகு சூரியன் போன்ற அசுப கிரகங்கள் எல்லாம் ஒன்று கூடி நிற்கின்ற காரணத்தினாலே நிச்சயமா இந்த அசுப கிரகங்கள் எப்பெல்லாம் போயிட்டு அசுபஸ்தானத்தில் நிற்கிறாங்களோ அப்போல்லாம் நல்லது நடக்கும் கர்ம விதைகளின்படி கர்மா விதிகளின்படி இந்த கர்மாத்தையரின்னு ஒன்று இருக்குது அப்போ அந்த கர்மாத்தையரி அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் நிச்சயமாக கர்ப்பம் தரிப்பதற்கு ராசி அன்பர்களுக்கு வாய்ப்புள்ளது அப்போ அதுக்குரிய பரிகாரங்களை அறிந்து நீங்கள் செய்வீ வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் குழந்தை பாக்கியம் உருவாகும் ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டே போலாம் கும்பராசி என்பர்களே ஒரு முடிவே இருக்காது உங்களுடைய கேள்விகள் என்ன உங்களுக்கு என்ன நடக்கணும் இப்போ நீங்கள் என்ன பொசிஷனில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நம சிவாயம் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி